இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சினிமாவில் மூத்த முன்னணி நடிகையாக இருந்தவங்க ஆச்சி மனோரமா. இவங்க தமிழில் பல்வேறு முன்னணி நடிகர்களோடு சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இவங்களோட நடிப்புக்கு பலரும் இன்னைக்கு வரைக்கும் அடிமையாகவே இருந்துட்டு வராங்க. யதார்த்த நடிப்பால பல மக்களோட மனசை கொள்ளை கொண்டவங்க ஆச்சி மனோரமா. எண்பது காலகட்டங்களில் பிரகாசமாக ஜொலிச்ச நடிகைகளில் இவங்களும் ஒருத்தவங்க. இவங்களை தெரியாத தமிழ் மக்களே இருக்க முடியாது. இவங்க ஒரு நடிகை மட்டும் கிடையாது, நல்ல பாடகியும் கூட. இவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு உடல் நலக்குறைவால உயிரிழந்தாங்க. இவங்களுடைய இழப்பானது திரை உலகினரை கலக்கமடைய வச்சிருந்தது. இவங்க இது வரைக்கும் ஆயிரம் திரைப்படங்கள்லையும் அஞ்சாயிரம் நாடகங்கள்லையும் நடிச்சிருந்தது குறிப்பிடத்தக்கது. இவங்களுக்கு ஒரு பேத்தி இருக்காங்க. அவங்களோட புகைப்படமானது தற்பொழுது இணையதளத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.